Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
பெர்லின் நகரத்தில் அடிப்படை ஊதியம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
பெர்லின் மாநில அரசாங்கமானது பல புதிய சட்டங்களை உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மிண்டஸ்லோன் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை சம்பளமானது அது மத்த சமஷ்டி அரசாங்கத்தில் பன்னிரெண்டு யூரோ எண்பத்தி ரெண்டு சென்டாக இருக்கின்றதாகவும், இதே வேளையில் மாநில அரசாங்கமானது இந்த மிண்டஸ்லோன் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை சம்பளத்தை பதிமூன்று யூரோ அறுபத்தொன்பது சென்டாக உயர்த்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற இஸ்லாமிய சமயத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் முக்காடு அணிந்து பாடசாலைகளில் கல்வி கற்க கற்பிக்கக்கூடிய வகையில் புதிய சட்டங்கள் ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சில மாநிலங்களில் இந்த நட நோட்ராலிட்டேட் கெசட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நடு நடுநிலைமை சட்டங்கள் அமுலில் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வையான சில நிலைய நிலைப்பாடு எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று Germany யில் நிகழ்ந்திருக்கிறது.
நோர்ட்ரைன் மாநிலத்தில் குட்டஸ்லோக் நகரத்தில் முப்பது வயதுடைய சிறிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் மீது போலீசார் நேற்றைய தினம் சரமாரியாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த முப்பது வயதுடைய நபர் தனது குடும்பத்துடன் தகராறில் ஏற்ப ஈடுபட்டிருந்ததாகவும் பின்னர் போலீசார் ஸ்தலத்துக்கு வரவழைக்கப்பட்டதாகவும் இவ்வாறு வரவழைக்கப்பட்ட போலீசார் மீது இவர் தாக்குதலை நடத்துவதற்காக முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு போலீசார் இவர் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இலக்காக்கிய இந்த நபரானவர் தற்பொழுது வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் டோட்மன் நகரத்தில் உள்ள டோட்மன் அசல் என்ற பிரதேசத்தில் ஆறு வயது சிறுமி ஒருவர் தனது வீட்டின் மாடி கட்டிடத்திலிருந்து தவறுதலாக விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆறு வயது சிறுமியானவர் வீட்டில் தனிமையாக இருந்ததாகவும் அவரது தாயார் அயல் வீட்டுக்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த சிறுமி தவறுதலாக மாடியிலிருந்து விழுந்த நிலையில் பின்னர் இலங்கு வானூர்தியில் அழைக்கப்பட்டு இந்த சிறுமியானவர் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டில் பிரஜா உரிமை பெற்றுக் கொள்வதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காத்திருக்க வேண்டியிருப்பதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
Germany யின் பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக பலர் நீண்ட காலங்களாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த ஆண்டானது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து புதிய இலகு பிரஜா உரிமை சட்டம் அமுலுக்கு வந்த பிற்பாடு பல வெளிநாட்டவர் காரியாலயத்தில் இரண்டு வருடங்களுக்கு மேலாக தமது பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு காக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக அறுபத்தெண்ணாயிரத்தி எழுநூறு பேருக்கு இவ்வாறு பிரஜா உரிமை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் பிரஜா உரிமை பெற்றவருடைய எண்ணிக்கையானது முப்பத்தி நான்கு சதவீதமாக உயர்வு கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கொலோன் நகரத்தில் வெளிநாட்டவர் காரியாலயத்தில் இவ்வாறு பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்வதற்கு இரண்டு வருடங்களுக்கு மேலாக காக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு தொடக்கம் ஆன்லைன் என்று சொல்லப்படுகின்ற இணையதளம் மூலமாக இவ்வாறு பிரஜா உரிமைக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய நிலை இருந்தும் சில நேரடி நேர்காணலுக்காக இவ்வாறு பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றவர்கள் வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு செல்ல வேண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் கடந்த ஆண்டு Germany யில் இவ்வாறு பிரஜா உரிமையை பெற்றவர்களின் எண்ணிக்கை பன்மடங்கு உயர்வு கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் இருபத்தைந்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. இவர்கள் வெளிநாட்டை பின்னணியாக கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Germany யில் வெளிநாட்டை பின்னணியாக கொண்டவர்களில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் பேர், அதாவது இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியானது பாராளுமன்றத்தில் சில கேள்விகளை முன்னெழுப்பியிருந்தது. அதாவது குறிப்பாக வெளிநாட்டவர்களில் குறிப்பிடப்பட்ட எந்த இனத்தை அல்லது எந்த பெயரைச் சேர்ந்தவர்கள் இந்த சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றார்கள் என்று அரசாங்கத்திடம் கேள்வி கேட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இவ்வாறு சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் வெளிநாட்டு பின்னணியாக கொண்டவர்களில் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் பேர், அதாவது பத்தொன்பது லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஏழு லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய நிலையில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் அண்மை காலங்களாக ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியானது குறிப்பாக வெளிநாட்டவர்கள் விடயத்தில் கூடுதலாக கடுமையான சில சொற்பதங்களை பாவித்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்று ஈரானுடைய அணு செறிவூட்டும் மையங்களான ஃபார்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் போன்ற பிரதேசங்களில் தமது பாரிய குண்டு வீச்சு விமானங்களின் உதவியுடன் இந்த அணு செறிவூட்டல் மையங்கள் மீது பாரிய தாக்குதல் நடத்தியிருந்தன. இந்த தாக்குதலின் பொழுது இந்த மையங்கள் முற்றாக அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தமது கூட்டு நட்பு நாடுகளான ஐரோப்பிய நாடுகளுடன் இது சம்பந்தமாக எவ்விதமான கலந்துரையாடலை மேற்கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்றைய தினம் கருத்து வெளியிடுகையில் ஈரானில் ஆட்சி மாற்றம் ஒன்றை கொண்டு வருவதற்கு தான் முயற்சி செய்வதாக தெரிவித்திருக்கின்றார். கடந்த சில நாட்களில் இவ்வாறு ஈரானில் ஆட்சி மாற்றங்கள் கொண்டு வருவதற்கு தான் உடந்தையாக இருக்க மாட்டேன் என்ற வகையில் கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்ற வகையில் சில செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ஈரானானது ஹோமோஸ் நீரிணையை மூடிவிடக்கூடிய அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஹோமோஸ் நீரிணையை மூடப்படுமானால் எண்ணெய் போக்குவரத்துக்கு பாரிய இடையூறுகள் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளில் இவ்வாறு இந்த நிலைமை ஏற்பட்டால் எண்ணெய் விலையில் பாரிய உயர்வு ஏற்படலாம் என்றும் மற்றும் எண்ணெய்க்கு தட்டுப்பாடு நிலவலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு எண்ணெய்க்கு தட்டுப்பாடு நிலைமை ஏற்பட்டால் மீண்டும் இலங்கையில் வரிசைகளில் நின்று எண்ணெய்களை வேண்ட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவின் தலைநகரமான டமஸ்கஸில் நேற்றைய தினம் I S சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பானது அந்த பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலின் பொழுது பலர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக I S ஆனது சிரியாவில் பல தாக்குதல்களை கிறிஸ்தவர்கள் மீது மேற்கொண்டது என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவில் புரட்சி ஏற்படுவதற்கு முதலில் அன்னளவாக அந்த மக்கள் சனத்தொகையில் பத்து சதவீதமானவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்ததாகவும் தற்பொழுது சிரியாவில் மூன்று லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.